திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் எங்கள் கூட்டணியின் நிலைப்பாடுன்னு நான் சொன்னேன். கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்கிறத சொல்லி திரு மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொன்னதுதான் எங்க நிலைப்பாடுன்னு சொன்னேன். சன் டிவியில அதை தவறா வந்து அவங்க அதை சொல்லாத ஒண்ணு சொன்னதா போட்டு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Prashanth கிஷோரே நான் பார்த்தது இல்லை, அதனால அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது.
எடப்பாடி பழனிசாமி வந்து பிரச்சாரத்தை தொடங்குறாரு. நீங்க கூட்டணியில இருக்கீங்க, உங்களுக்கு அதை நாளைக்கு கலந்துப்பீங்களா இல்ல கட்சி தொண்டர் கலந்துப்பாங்களா?
ஏற்கனவே இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன் ஈரோட்ல. வேற கேள்வி கேளுங்க. வேற
இதுக்கே சொல்லிடலாம். நான்
வேற ஒண்ணும் இல்ல.
இன்னைக்கு அன்வராஜா வந்து, அதாவது பிஜேபி வந்து தமிழகத்துல கால் ஊன்ற முடியாது அப்படின்னு
அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அது என்னங்கிறத பார்த்து பார்ப்பாங்க.
இப்ப திமுக வீடு வீடா சென்று எம்எல்ஏக்கள் எல்லாருமே இது பண்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க பிரச்சாரம்?
வீடு வீடா சென்று ஒவ்வொருவரையும் சந்தித்து இந்த 4 ஆண்டுகள்ல நாங்க வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் ஏமாற்றி விட்டோம் என்று அவர்கள் என்னதான் பண்றாருனாலும் மக்கள் இந்த முறை அவர்களுக்கு திமுகவிற்கு விடை கொடுத்து விடுவார்கள்.
பிரசாந்த் கிஷோர் வந்து
யார் சிஎம் முடிவுக்குன்னு சொல்லிருக்கீங்க ஈரோட்ல. தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் யார் சிஎம்
யார் சொல்லியிருக்கா?
தேசிய ஜனநாயக
யார் சொல்லியிருக்காங்க?
நீங்க சொல்லிருக்கீங்க.
இல்ல இல்ல, நான் சொன்னதா தப்பா சன் டிவியில போட்டிருக்காங்க, அப்படிலாம் இல்ல. திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் எங்கள் கூட்டணியின் நிலைப்பாடுன்னு நான் சொன்னேன். கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்கிறத சொல்லி திரு மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொன்னதுதான் எங்க நிலைப்பாடுன்னு சொன்னேன். சன் டிவியில அதை தவறா வந்து அவங்க அதை சொல்லாத ஒண்ணு சொன்னதா போட்டு.
நாளை பிரச்சாரத்துல இவரு நயினார் நாகேந்திரன் கலந்துக்க, பிஜேபி எல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க கலந்துக்க போறீங்களா?
இல்லைங்க, நாங்க கலந்துக்கல. ஏற்கனவே இதுக்கு நான் ஈரோட்ல பதில் சொல்லிட்டேன்.
பிரசாந்த் கிஷோர் வந்து இப்ப தமிழக வெற்றி கழக ஆலோசனை அந்த குழுல இருந்து தற்காலிகமா வெளியேறுவதா சொல்லியிருக்காங்க. இதே வந்து இப்ப கூட்டணியாக இந்த இதுல வந்து பிரச்சனை ஆயிருக்குமா?
அதை பத்திலாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. பிரசாந்த் கிஷோரே நான் பார்த்தது இல்லை, அதனால அதை பத்திலாம் எனக்கு தெரியாது.
பாஜக கூட்டணியில தான் மூணு அணிகளுமே இருக்கு. அதிமுக மூன்று அணிகளுமே பாஜக கூட்டணியில தான் இருக்குது. இப்ப வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, அதிமுக கூட அணிகளுடைய தேர்தல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா கட்சியும்
நீ கேட்கறதே காதுல விழுவலைங்க.
பாஜக அதிமுக அணியும் வேலையை தொடங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. கூட்டணியிலுமே அது கீழே கூட்டணியில தான் நீங்க இருக்கீங்க.
என்னது?
பாஜக அணியில தான் மூன்று அணிகளுமே இருக்கு சார். அதிமுக
மூன்று அணிகள்னா யாராரு?
ஓபிஎஸ்.
நான் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்க. உங்க கேள்வியே தவறு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.